Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானுடைய அலங்காரத்தை பற்றி பார்க்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் இருந்து வரக்கூடிய பாடல் நம்பர் இருபத்தி ஏழை பார்ப்போம். இந்த ஒரு பாடலை நம்ம நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் வந்து செவ்வாய் ஓரையில் குறிப்பாக நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உச்சத்தை வந்து அடைய முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு பாடல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன துறையில இருந்தாலும் அதுல வாகை சூடக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய பாடலா இருக்கும். ஏன் அப்படின்றத இந்த நீங்க பாடலை பார்த்தாலே தெரியும். ஃபர்ஸ்ட் பாடலை பார்த்துருவோம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் நின்னிருக்குமே கந்தர்வேல் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோன்னா அவர் வந்து அசுரர்களை தே வந்து வதம் செஞ்சாரு, அரக்கர்களை வதம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அந்த அர அசுரர்களையும் அரக்கர்களையும் வந்து அழிச்சதோடு இல்லாமல் அவங்களையும் ஆட்கொண்டு அவங்களுக்குன்ட்டு வந்து சிறப்பான இடத்தையும் கொடுத்து தன்னோடவே வச்சுக்கிட்டாரு அப்படின்றது வரலாறு இருக்கு. அதே போல அவரை நம்பி நாடி போற நம்மள மாதிரியான பக்தர்களையும் அவர் எப்பவுமே கைவிடவே மாட்டார். ஒரு முறை முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு முருகா அப்படின்னு நினைச்சோன்னா ஓடி வந்து நம் கண் முன்னாடி நின்று க வரம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்குறார் இந்த முருகப்பெருமான். அதுல வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வாகை சூடுவார் அப்படின்னு சொன்னார் இல்லையா, நம்மளுடைய வேண்டுதல் அனைத்திலுமே வெற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொன்னா அவருடைய கையில இருக்கக்கூடிய கூரிய வாள், அடுத்தது தோல்ல அணிஞ்சிருக்கக்கூடிய சிவந்த நிறமுடைய வெற்றி மலர், சேவர் கோடி, மயில் வாகனம், இது எல்லாம் வந்து வெற்றி மாலைகளை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கா. அதே மாதிரி நம்மளையும் வந்து ஆட்கொண்டு நமக்கு காலையும் மாலையும் அடியேன் முன் காட்சியளித்து அருள் புரிவார் இந்த முருகப்பெருமான் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.